ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும் 1, 2, 3 பகுதிகள். 132 திரு அம்பர் மாகாளம். போன இதுல திரு அம்பர் மாகாளம் 1 பார்த்தோம். இப்ப இரண்டாவது திருச்சிற்றம்பலம். புல்கு பொன்னிற புரிச்சடை நெடுமுடி போழிலவு மதிசூடி பில்கு தேனுடைய நறுமலர் கொன்றையும் பிணையில் செய்தவர் மேய மல்கு தண்டுரை அரிசியின் வடகரை வருபுனல் மாகாளம். அல்லும் நண்பகலும் தொழும் அடியவர் கருவினை அடையாவே. சடையில் மதி சூடி கொன்றை மாலை அணிந்த ஈசன் அரிசிலாற்றின் வடகரையில் விளங்கும் மாகாளத்தில் வீற்றிருப்பார். அவரை இரவும் பகலும் வணங்குபவர்களுக்கு வினைகள் எதுவும் பற்றாது. அரவம் ஆட்டுவார் அந்துகில் புலியும் தல் அங்கையின் அனலேந்தி இரவும் ஆடுவார் இவைவர் சரிதைகள் இசை சவண பலபூதம் மரவந்தோய் பொழில் அரிசிலின் வடகரை வரும் புனல் மாகாளம் பரவியும் பணிந்தேத்த வல்லவர் பயன் தலைப்படுவாரே. பாம்பை ஆட்டி புலித்தோலை அணிந்து பூதகணங்கள் இசைக்கரத்தில் தீயேந்தி இரவில் ஆடுபவர். பூதகணங்கள் இசைத்திட வெண்கரம்பு மரங்கள் உள்ள மாகாளத்தில் உள்ள பிரானை பணிந்து போற்றும் நல்லவர்களே அனைத்து பயன்களையும் பெற்றவர் ஆவார். குணங்கள் கூறியும் குற்றங்கள் பரவியும் குறை கழலடி சேர கணங்கள் பாடவும் கண்டவர் பரவும் கருத்தறிந்தவர் மேய மனம் கொள் பூம்பொழில் அரிசிலின் வடகரை வரும் புனல் மாகாளம். வணங்கும் உள்ளமோடு அணைய வல்லார்களை வல்வினைகள் அடையாவே. இறைவனின் இன்குணங்களை கூறி தம் குற்றங்களுக்கு வருந்தி அவன் கழலை வணங்குபவரின் செயல்களை அறிந்து அருளும் இறைவன் இருப்பது மா காலமே ஆகும். அங்கு இறைவனை நல்ல உள்ளத்தோடு வணங்குபவர்களுக்கு முன் வினை துன்பம் இல்லை. எங்கும் ஏதும் ஓர் பிணியில கேடிலார் இழைவளர் நறுங்கொன்றை தங்கு தொங்கலும் தாமும் கண்ணியும் தாம் மகிழ்ந்தவர் மேய மங்குல் தோய்பொழில் அரிசியின் வடகரை வருபுனல் மா காலம் கங்குலும் பகலும் தொழும் அடியவர் காதம்மை உடையவரா பிணைகள் அற்றவராக கேடு அற்றவராக, மாலை அணிந்தவராக, மகிழ்ச்சியுடன் இருப்பவராக அரிசலாற்று கரையில் விளங்கும் மாக்காளம் என்னும் தலத்தில் இரவும் பகலும் அடியவர்கள் போற்ற வீற்றிருப்பவர் இந்த இறைவன் ஆவார். நெதியும் என்னுள் போக மற்றென்னுள் நிலமிசை நலமாய் கதியம் என்னுள் வானவர் என்னுள்ளர் கருதிய பொருள் கூடில் மதியம் தோய்பொழில் அரசின் வடகரை வருபுனல் மாக்காளம் புதிய பூவோடு சாந்தமும் புகையும் கொண்டேத்தல் புரிந்தோர்க்கே. நிலவை தொடுகின்ற சோலைகள் சூழ்ந்த அரிசலாற்று வடகரையில் உள்ள மாகாளத்தில் எழுந்து அருளுள்ள பெருமானை அர்ச்சனை செய்து சந்தனம் அகிற்புகையும் கொண்டு வழிபட்டால் அடியார்களுக்கு வேறு செல்வமும் நலமும் வேண்டுமோ அனைத்தையுமே அந்த பெருமான் தந்து விடுவான். கண்ணுலாவிய கதிரொளி முழுமிசை கனல் விடு சுடர்நாகம் தென்னிலா ஒரு திலகமும் நகுத்தலை திகழ வைத்தவர் மேய மண்ணுலாம் பொழிலரசலின் வடகரை வருபுனல் மாகாளம் உன்னிலா நினைப்புடையவர் வரியல் இவ்வுலகில் உயர்வாரே. செஞ்சடையில் சுடர் நாகமும் பிறைச்சந்திரனோடு மண்டை ஓட்டோடு பெருமான் உறைவது அரிசலாற்று வடகரையில் உள்ள மாகாளமாகும். அங்குள்ள பெருமானை உள்ள மகிழ்ச்சியோடு போற்றும் அடியவர்களே இந்த உலகில் உயர்ந்தவர்கள் ஆவார். தூசு தானுரை தோளுடை கண்ணியம் சுடர்விடு நறுகொன்றை பூசு வெண்பொடி பூசுவார் தன்றி புகழ் புரிந்தவர் மேய மாசில்லாம் பொழில் அரசினின் வடகரை வருபுனல் மாக்காளம் பேசி நீர் மையிரியாவர் இவ்வுலகினீர் பெருமை பெறுவாரே. ராவணனை கைலை மலையில் கீழடக்கி தேவர்களின் துன்பங்களை தீர்த்த பெருமானார் உறையும் கோயிலானது அரிசலாற்றின் வடகரையில் உள்ள மாகாளமே ஆகும். அங்கு உள்ளன்போடு அடியவர்களுக்கு வினை தீயிலிட்ட துரும்பு போல அழியும். பவ்வர்மார் கடலிலங்கையார் கொன்றை பருவரை கீழூன்றி எவ்வந்தீர் அன்று இமையவர்க்கு அருள் செய்த இறைவன் உரை கோயில் வந்தோய் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம். கவ்வியதால் தொழும் அடியவர் மேல்வினை கனலிடை செதிகளின்றி தோளாடை அணிந்து கொன்றை மலரை அணிந்து திருநடை திருமேனியில் பூசிய மாகாள பதியில் எழுந்தருளியுள்ள பெருமான் அடியார்களோடு இரண்டர கலந்து நிற்கும் போது அந்த அடியவர்கள் பெருமை பெற்றவர்களாவார். உய்யும் காரணம் உண்டென்று கருதுமின் ஒலிக்கில மலரோனும் பைக்கொள் பாம்பனை பள்ளிக்கொள் அண்ணலும் பரவ நின்றவர் மேய மையுலாம் பொழில் அரசலின் வடகரை வருபுனல் மாக்காளம் கையினால் தொழுதவழம் பிணியும் தம் கணையும் களைவாரே.
வினையின் காரணமாக உலகில் வாழ வேண்டாம், வாழ வழி உள்ளது. நான்முகனும் திருமாலும் அறியாத பெருமான் இருக்கும் இடம் அரிசலாற்று வடகரையில் உள்ள மாகாளமே ஆகும். அங்கு இறைவனை வணங்க உடலது நோயும் கவலைகளும் தீர காணலாம். பிண்டி பாலரும் மண்டை கொண் தேரரும் பிடி கொண்டு உழல்வாரும் கண்ட நூலரும் கடுந்தொழிலாளரும் கடனின்றவர் மேய வண்டுலாம் பொழிலரசலின் வடகரை வருபுனல் maakaalam பண்டு நாம் செய்த பாவங்கள் பற்றற்று பரவுதல் செய்வோமே. தலையில் பீலியை கட்டி பிந்தி பாலத்தை ஏந்தி வரும் மயிர்பீலியை கொண்டு உழல்பவரும் கண்ட கண்ட நூலை படித்துவிட்டு பேசுபவருமாகிய புறமதத்தவர்கள் சொல்வதை கேட்காமல் அரிசலாற்று வடகரையில் மாகாள பெருமானை வணங்கி பாவங்களை தீர்ந்து போற்றி வாழ்வோமாக. மாறு தன்னோடு மண்மிசை இல்லாது வருப்புனல் மாகாளத்தில் தீரும் ஆதியுமாக ஜோதியை ஏற்ற பெருமானை நாறு பூம்பொழிற் காழியுள்ள ஞான சம்பந்தன் தமிழ் மாலை கூறுவாரை கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குறுகாவே. இந்த மண்ணில் சிறப்புமிக்க மாகாளத்தின் ஆதி அந்தமற்ற ஜோதி வடிவான காளை வாகனத்தில் அமர்ந்த சிவனாரை சீர்காழியில் வாழும் ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் குற்றமற்ற தன்மையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.